அம்மா, அந்த ரெண்டு மாதுளம் பழம் நான் கடிப்பேன்.
கடிவா ஏ பரவாயில்ல, பல்லு கட்டிடுவா.
வானா ஐயோ பல்லு வந்து போய்க்குது.
அடுத்து
அவிப்பதற்கு ஊட்டி கழிச்சா பத்து எனக்கு ரெண்டு கூடு சேர மடக்கு.
நான் உனக்கு
கிராக்கி பார்த்தே இல்லையா?
நான் ஒரு கிராக்கி கூட பார்க்கல.
ஏய்
செத்துட்டு கூட தராக்கி தேடிக்கிறானுங்களே.
வந்த கிராக்கின்னு பாதியிலே விட்டு போயிட்டு.
அங்க பத்தியா ஒருத்தன் வாட்டம் சாட்டமா வந்திருக்கிறேன். அவனை எப்படின்னா பேசி மழைக்கு நீங்க அப்பதான் சாப்பிட முடியும். ஆமா.
பேசலாமே.
ஏய் தஞ்சாவூர் தாம் உன் தலுக்கு ராணி, கோழி குலுக்க ராணி.
ஐயோ வர சொல்லி புக் பண்ணிட்டு இருக்கான். அதான் கரெக்டா சொல்றான். ஏ 50 ரூபாவா 100 ரூபாவா?
எதுக்கு
டோக்கன் போட்டியே.
நீங்க யார் என்று தெரியவில்லையா?
நாங்க யார் தெரியுமா?
யார்?
பணம் என்றால் தான்.
நம்ம கையெடு, நான் ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறேங்க.
ஏ பணம் என்றால் தான், இல்லை என்றால் சி.
பணம் என்றால் தா, இல்லை என்றால் சி.
ஆமாடா.
ஓ, தேங்காய் முடிச்சது மூடு.
ஏய்
தாசிகளா நீங்க இப்போ எங்க வந்து
தாசிகள். ஏய் நோட்டா வச்சிருக்கியா கவுண்டா வச்சிருக்கியா?
கான்சா?
இல்ல சில்லறையா வச்சிருக்கியாடா.
ஓ, இது 1 ரூபாய் 2 ரூபாய் கேஸ் பழுகுது. அடி பைத்தியக்காரிகளே, என்ன ஒரு எட்டு
ஏய் எங்க ரேட் என்ன தெரியுமா? பட்டி புடவைய 1000 1000 பக்கத்தில வந்து படுத்தா 2000 மாமா 2000.
பத்து.
தாதா தருகிற தைதோம் தருகிற தாதா தருகிற தைதோம் தருகிறதா தைதோம் தருகிற.
பட்டி புடவைய தொட்டா 1000 1000 பக்கத்தில வந்து படுத்தா 2000.
நான் நாதரிகளே, போத நிறுத்த. பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுத்தா ஒரு
1000 2000.
என்னடா?
2000 ரூபாய் கொடு.
ஏய், எங்க உலகடா இது?
2000 ரூபாய் கொடு.
ரெண்டு பேரும் ரெண்டா கேட்கிறேன் பண்றீங்க.
நீ கொடுக்க மாட்டியா?
ஆமா, என்ன என்ன எதுக்கு 2000 இப்போ
ஒரு 2000 ரூபாய் கொடு. பக்கத்துல போய் படுக்க போறேன்.
பக்கத்துல படுக்கிறதுக்கே 2000மா?
படுக்கிறதுக்கு 2000 ரூபாய் கேக்குறாங்க. வேலை பாடு அதிகம் இல்ல.
நாடகம் நல்லா இருந்து நாடகம் நமக்கு கொடுத்தவங்கள தாம்பம் கொடுத்தாங்களே அவங்களுக்கும் பிடிச்சிருந்து காலையில அம்போகம் பண்ணாதான் பணமே.
அட்வான்ஸ் போட்டாங்க. நம்ம என்ன பண்ணா
அதான் வேனுக்கு டீசல் போட்டாங்க. வேனுக்கு டீசல்
இந்த வேனுக்கு டீசல போடுறீங்க.
வேற என்ன?
வேணாடா இது, வேணா இது. 4:30 மணிக்கு எடுத்தா சேர்த்து பட்டு 1 மணி நேரம் 3/4 மணி நேரத்துல வரலாம். வந்த வாசல இருந்து 2 மணி நேரமா தள்ளிங்க வரான்.
பேருத்து பழம் பேருத்து பழம் பேருத்து பழம்.
அடுத்த ரேட்டா
ஏய் உள்ளி உள்ளி சக்கத்தை தொட்டா 3000 3000.
ஒல்லி
உள்ளிருக்கும் அதில மழும் 4000 மாமா 4000.
தாதா தருகிற தைதம் தருகிறதா தருகிறதா
தாதா தருகிறேன். ஒட்ட
வட்ட. ஏய்
உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா
3000 3000. உள்ளிருக்கும் அதில மழும் 4000.
நிறுத்த. உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா உள்ள இருக்கிற மாதுளை பழம்
3000டா. 4000 ரூபாய். ஏய் உனக்கு பல்லே காரமே
என்ன இது? எதற்கு? ஏய், கவனம் வேண்டாம் பேச்சு உனக்கு. அடையனே.
நான் குடிப்பேன், நீ மட்டும் உனக்கு கிடையாதா? அம்மா அந்த 2 மாதுளை பழம் நான் கடிப்பேன்.
கடிவா ஏ பரவாயில்ல, பல்லு கட்டிடுவா.
வானா ஐயோ பல்லு வந்து போய்க்குது.
அடுத்து
பட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000 5000. உள்ளிருக்கும் அதில தொட்டா 6000 மாமா 6000.
வட்ட வட்ட பாவாடை தொட்டா தோம் தக்கடி தாம் தக்கடி தோம் தக்கடி வந்தால போய் வட்ட வட்ட பாவாடைய தொட்டா உள்ள இருக்கிற வட்ட
5000. இந்த பாவாடை உள்ள கப்புளி பழம்.
பப்பளி பழம், பப்பளி பழம் எவ்வளவு? 6000 ரூபாய்.
6000 ரூபாய்.
பப்பளி பழம் ரொம்ப நாளா கண்ணுல கூட தருதுன்னு சொன்னியே, பப்பளி பழம் சாப்பிடலாம்.
இது எந்த லோகம் என்று தெரியவில்லையா?
எனக்கு எதுவும் தெரியல.
இதுதான் யம உலகம்.
எவனிடமே என்னிடமே பேசுறீங்க? வாழ்க வாழ்க வாழ்க.
ஏண்டா நான் எவ்வளவு உலகம் பார்த்திருக்கிறேன், இது என்னடா இது எம்மலோகம்?
யம உலகம். நீ இறந்து விட்டீர்கள். கண்ட ஆடவர்களை கட்டிப்பிடித்த உங்கள் மேனியை அதோபார் உங்கள் உற்றார் உறவினர்கள் தீ வைத்து எரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ ஐயோ, அடப்பாவி, நான் எதுக்குமா உன்னை பாக்குறது இன்னும் லட்சக்கணக்கில் இருக்குதுடா.
உன்னை எத்தனை
டேய் அதெல்லாம் வராது, கால்குலேட் பண்ணணும்.
டேய்
டேய் என்னாச்சு?
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்த நீங்கள் கண்ட ஆடவர்களோடு சுற்றி திரிகிறீர்கள்.
அப்படியா? ஐயோ
உள்ள உக்காருங்கன்னா வெளியே போய் போன் நம்பர் வாங்குறீங்க.
ஏய் எங்க வீட்டுக்கு ரெவன்யூ அழகா இருக்கிறடா.
வானம்மா
நீ ஐயோ ஏய் வாடா.
ஏய் வாடா.
ஏய் மாமனுக்கு
எம்மால யமல
மத்தால கொட்டுதடி
உம்மால இந்த வேலை வேணாம்.
இந்த மல்லிகைப்பூ காம கிட்ட மல்லி குனி குதடி
ஐயோ உங்க அம்மால ஐடி அடியே
என் சாமி கிட்ட
சாதிக்க
சாதிக்க சொல்லுங்கடி.
பாச்சு பாச்சு ஆசோ
ஆசோ ஆசோ
சொக்கரும் வடிவேல அள்ளி எடுத்து வடிவேல கை புடிச்சி புள்ளி மயில் மேல் வந்த புருஷனும் நான் சமந்தே உனக்கு தான், நான்
நமந்தே உனக்கு தான், அமந்தே உனக்கு தான். ஆசோ ஆசோ ஆசோ.
கையில் எடுத்து விடு, அந்த கணக்கே முடித்து விடு, கையில் எடுத்து விடு, அந்த கணக்கே முடித்து விடு, உனக்கு மோகம் வந்த
எடுத்து விடுறேன். நான் பொம்பளையா அவ பொம்பளை எப்படியா முட்டை
முடித்து விடு, காதல் வழக்க கட்டி நீ கவுத்தி படுக்க சாந்தி பொட்டதற்கு சாந்தி கரைப்பதற்கு சாந்தி பொட்டதற்கு சாந்தி கரைப்பதற்கு மூடி முடிப்பதற்கு முடிச்ச அமைப்பதற்கு கூட்டி கழிச்சா பத்து எனக்கு ரெண்டு கூடி சேர்ந்தா படகு
மேல இன்னைக்கு வேலை இருக்குது. நான் உனக்கு
நீ வாடா
ஏய்
ஏய்,
வாடா நீ வாயே
தனியா மூத்திர நாத்தடிக்கு போடி.
நீ வாடா.
பாவாடி துவைக்கிறது கிடையாது.
ஏய் பாவனை
இதுனா வெத்தலை பாக்கு பையன் முன்னாடியே
ஏய் யார சொல்ற?
ஒண்ணு நீ போய் இல்ல போறவன்
ஏய்
ஏய்
நைஸா? டேய், ஹோட்டல் காட்டுல வேலை சேர்த்து ஐயாக்கு ஒரு நைஸ் சொல்லு. நைஸ்
ஏய், இவங்க தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டாம்.
ஐயா.
இவர்கள் இருக்கலாம் அந்த நாட்டில்.
இவள் என்ன?
இவள் என்ன குற்றம் செய்தாய்? என் பூவா என்ன?
ஏய், கிட்ட வராதீங்க
இவள் என்ன குற்றம் செய்தாய்? என் பூவா என்ன? இவள் செய்த குற்றத்தினால் இவளுக்கு என்ன தண்டனை கொடுப்போம்?
ஏய்
பிரபு. என் ஆடிலாம் அவுத்துட்டாருங்க.
இவளை விடலாமா?
இந்த யமலோகத்திலே இப்படி செய்கிறார்களே, பூலோகத்தில் என்ன செய்தார்?
என்ன தவறு செய்துவாய்?
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்த படுப்பாவிகள்.
அப்படி
கேவலம் 1 ரூபாய் 2 ரூபாய்க்கெல்லாம் ஸ்கூல் பசங்க எல்லாம் கட்டி போடுறான்.
ஆகவே இவர்கள் இந்த நாட்டில் இருக்க கூடாது.
ஏய், அடி உன்னை விடுவதில்லை.
அடப்பா,
அடி ஒளிந்தால தேடிய கொள்வேனே. அடி ஓடி ஒளிந்தால தேடிய கொள்வேனே. அடி பாரடி குந்தாடி இட்டோட கொலைகிற உன்னை விடு.
படைக்க தெரிந்த இறைவா,
படைக்க தெரிந்த இறைவா இவனை அழிக்க தெரியாதா?
இந்த நாட்டிலே அவர்கள் இருக்கக்கூடாது. அழித்து விடார்கள் அவர்களை.
அழிக்க தெரிந்த இறைவா, இவனை ஒழிக்க தெரியாதா?
என்ன ஆணவம்? ஏய்,
இறைவா ஒழிக்க
அழிக்கிறார் இப்பொழுது அவர்களை அழித்து விடுங்கள்,
அழுது விடுங்கள்.
சொல்லி விடுவேன்.
அரக்கனை ஏன் படைத்தாய் இவனிடம் அதிகம் தான் கொடுத்தாய்?
என்ன பேசுற?
அரக்கனை ஏன் படைத்தாய் இவனுக்கு அதிர்மம் தான் கொடுத்தாய். இரக்கம் உனக்கில்லையா இவனுக்கு இதயம் தான் இல்லையா?
இறக்க மனம் இல்லையா?
இறைவா இதயம் தான்
ஏய்,
போடு போடு.
இல்லையா?
என்ன பேசுறீங்க?
அழிக்க தெரியாதா?
ஐயோ,
அழிக்க இறைவா, இவனை ஒழிக்க தெரியாதா? இறைவா ஒழிக்க தெரியாதா?
அதுக்குதான் வாயில போட்டு போறான்.
பெண்ணா ஏன் படைத்தாய் என்னிடம் பொறுமை ஏன் கொடுத்தாய்?
பொறுமையா
பெண்ணா ஏன் படைத்தாய் என்னிடம் பொறுமைத்தாய்? நீளமான் கண்ட தாய் தனி இறைவா.
அடிப்பா
அழிஞ்சு போ, அழிஞ்சு போ.
வாடாதா?
போறாளா?
போறா
வலிதானே
போறா போறா போறா.
போடா.
ஆள் யாரும் கிடைக்கலாம், இப்படியே தான் நாங்க மாத்தி மாத்தி அடிச்சு காமிப்போம்.
அதுதானே அதான் வேலைங்க.
ஏய், இந்த யமலோகத்திலே இப்படி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
இவனுக்கு சரியான தண்டனை கொடு.
சிரிக்காத. ஏய்,
யாரு?
கண்ட ஆடவர்களை கட்டிப்பிடித்த நீங்கள்
எப்படி அநியாயம்?
நாங்கள்
அதோ எரிந்து கொண்டிருக்கிறது பார் அக்னி கம்பம்.
அப்படியா?
அந்த அக்னி கம்பத்தை கட்டிப்பிடிக்கிறேன்.
வா, கட்டிப்படி.
ஓடே ஓடே
ஐயோ வேணாங்க.
ஓடு.
ஓடே ஓடே.
வாரு,
இருந்தாலும் அவர்களை அடித்தது எனக்கு
சரியான தண்டனை கொடுத்து.
சரியா போச்சு, சரியா போச்சு.
நேற்று கவிழ்ந்து வந்த உயிர்களுக்கு
இந்த தண்டனை கொடுத்து விட்டோம்.
இன்று யார் யார்
உயிரை எப்படி கவர வேண்டாம். பட்டிய தேரா
இருந்தாலும் அவர்களை அடித்தது
அவர்கள் எப்படி இருக்கா?
அவர்கள் இருக்கிறது.
ஞாபகம் இருக்கா? ஐயோ, திவாரி ஞாபகப்படுத்துறேன் கேட்கிறேன்.
இதுதான் இது வேலை.
விடாயா, விடா.
ஐயா, இந்த யமலோகத்திலே பழைய கணக்கு முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
புதிய வரவை பார்க்க வேண்டும்.
ஆமாண்ணா,
கையில சேர்த்து போட்டு தான் நான் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். புது கணக்கு போதே தவறு. ஐயா,
என்னடா
இருந்தாலும் அவர்களை அடித்தது எனக்கு
கணக்கு போறோம்னா அவர் மீது ஞாபகம் இருக்கு.
நீயாவது போகணும், இல்ல போறவனையாவது விடணும். ஐயா, புதிய வரவின் பிரகாரம் தஞ்சாவூர் தடுப்பு அதே ஞாபகம் வருகிறது, ஏன் ஞாபகம் வருகிறது?
என்ன பிரகாரம் சொல்லிடுறாங்க.
ஏய் போத.
இன்று சனிக்கிழமை மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர்
சனிக்கிழமை. ஓ
ராஜேந்திர மன்னர்
அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர் அந்நாட்டு இளவரசர்
யாரவன்?
இளவரச பையன்
சிவமணியின் உயிரை தான் கவர்ந்து வர வேண்டும்.
புறப்படும்
கட்டளையிட்டு.
அப்பா அப்பா அப்பா, இரும்பு கோட்டை அருகே வந்து விட்டோம் அப்பா.
மகனே,
எனக்கு இறப்பு என்பதே வராதா தந்தையே?
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்பா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்த்ததே கிடையாது தந்தையே.
அதாதப்பா
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நான் உங்களைத்தான் நினைக்கின்றேன் அப்பா.
மகனே, நான் பார்த்துக் கொள்கிறேன்ப்பா.
என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் அப்பா. அப்பா, இந்த மண்ணிலே பிறந்த முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து சிறப்போடு வளர்ந்து சீரம் சிறப்போடு பெயரெடுத்து இறைவனிடம் சேர்ந்து விட்டார். அவர் இறந்த 2 வருடங்களாக அவர் பிள்ளைகள், அவர் பேர குழந்தைகள் அவரை நினைத்து வாடுகின்றார்கள் தந்தையே. ஐயோ முனுசாமி அப்பா, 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 உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா, உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்?
மகனே,
அப்பா,
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தேகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
ஓடும் ரத்தம் நாடி
அப்பா முனுசாமி அப்பா.
மகனே, அழாதடா.
அப்பா.
பார்த்தடியா, இரும்பு கோட்டை அருகே வந்துவிட்டோம். அந்த இரும்பு கோட்டைக்குள் உன்னை வைத்து 7:45 மணியளவில் பாதுகாத்தால் உனக்கு மரணமே வராதப்பா.
ஆகட்டும் அப்பா, புறப்படுங்கள் அப்பா.
சித்ராகுப்தன் உணர்ந்த வண்ணம்
இப்போது வந்து விட்டேன் மதிவதனபுரி நாடு.
என்றால் அந்த சிவமணி உயிரை கவர
வேண்டுமே. எங்கிருக்கிறான்?
பார்க்கிறேன். இப்பொழுதே ஒரு இரும்பு கோட்டை அமைத்து அதை உள்ளே அவன்
அடைத்து வைத்திருக்கிறான் சிவமணியை. விட போவதில்லை.
எப்படியாவது
அவன் உயிரை கவர்கிறேன். விட
சிவமணி உயிரை கவரும் என்று பார்த்தால் இந்த இரும்பு கோட்டை சுற்றி அக்னி சோலை வீசுகிறது.
விடக்கூடாது. எப்படியாவது அவன் உயிரை கவர வேண்டும்.
ஓட அடிக்கிறது.
வருண பகவானே, அவனுக்கு வேலை கொடுக்கிறேன்.
வருண பகவானே,
ஓ சாமி,
வாருங்கள் வாருங்கள்.
இதை பார்த்தாயா, இரும்பு கோட்டை சுற்றி அக்னி சோலை வீசுகிறது. நீங்கள் இப்போதே மழையாக பொழுது
இந்த அக்னி சொலை அழிக்க வேண்டாம்.
அப்படியாகட்டும் சுவாமி.
சபா,
அக்னி சோலை அழிந்து விட்டது. இப்போது சுலபமாக
அந்த சிவமணி உயிரை கவர்கிறேன்.
இரும்பு கோட்டைக்குள் நடுவதற்கு ஒரு வழி கூட கிடைக்கவில்லையே. சரி, அது ஒரு சிறிய துவாரம் தெரிகிறது. இப்பொழுது கருணாக பாம்பாக
மாறி அந்த துவாரத்தில் நுழைந்து கவர்ந்து விடுகிறேன்.
சிவமணியின் உயிரை வருகிறேன்.
என் செல்வமே, சிவபாண்டி, சிவபாண்டி,
அப்பா அப்பா வந்து விட்டோமா தந்தையே?
இரும்பு கோட்டைகள் வந்து விட்டோம்.
அப்பா, எனக்கு இறப்பு என்பது வராதா தந்தையே?
உனக்கு ஆபத்தே வராதப்பா, நான் பார்த்துக் கொள்கிறேன்ப்பா.
அப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் அப்பா.
இறப்பே உனக்கு வராதப்பா.
அப்பா, இந்நாட்டை நான் ஆள வேண்டும் தந்தையே. இந்நாட்டை ஆட்சி செய்து எனக்கு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றேன் என்று உரைக்கிறப்பா. அப்பா, நான் திருமணம் செய்ய வேண்டும் அப்பா.
ஆமாப்பா,
இந்நாட்டை நான் ஆள வேண்டும் அப்பா.
அழாதப்பா என் செல்வமே, நீ
அப்படி என்றால் எனக்கு இறப்பு என்பது வராத தந்தையே?
இறப்பு என்பதே கிடையாது.
அப்பா, பேரரசனுக்கு ஓர் மகனாய் நான் பிறந்தேன். அந்த அன்னை முகம் பாராமல் வளர்ந்து வந்தேன் அப்பா.
மகனே, அழாதப்பா
அரசனுக்கு ஓர்
அரசனுக்கு ஒரு மகனாய் நான் பிறந்தேன், எந்தன் அன்னை முகம் காணாமல் நான் வளர்ந்தேன்.
அப்பா,
மகனே.
அரசனுக்கு ஓர் மகனாய் நான் பிறந்தேன். அந்த அன்னை முகம் பாராமல் வளர்ந்து வந்தேன். பண்புதனை நான் பெறவே பயின்று வந்தேன்.
பண்புதனை நான் பெற பயின்று வந்தேன்.
பண்புதனை நான் பெறவே பயின்று வந்தேன். பாதியிலே எந்த கதை முடித்து விட்டான் இறைவன், முடித்து விட்டான் அப்பா. தாய் கொடுத்த பால் குடித்து சிலர் உயிர் வளர்ப்பார். தந்தை தந்த பாச பாலால் நான் வளர்ந்தேன். தாய் கொடுத்த பால் குடித்து சிலர் உயிர் வளர்ப்பார். தந்தை தந்த பாச பாலால் நான் வளர்ந்தேன். பஞ்சனுக்கு நானும் செல்ல கனவு கண்டேன் அப்பா.
பஞ்சனுக்கு நானும் செல்ல கனவு கண்டேன்.
பஞ்சனுக்கு நானும் செல்ல கனவு கண்டேன். வஞ்சனையால் எந்த கதை முடித்து விட்டார் இறைவன், முடித்து விட்டார்.
அரசனுக்கு ஒரு மகனாய் நான் பிறந்தேன் என்ற அன்னை முகம் காணாமல் நான் வளர்ந்தேன்.
ஏய் சிவமணி, வருகிறேன். போயிட
அந்தகன் அழைக்கின்றார், என் ஆயுளை முடிக்கின்றார்.
அந்தகன் அழைக்கின்றான், என் ஆயுளை முடிக்கின்றான்.
அந்தகன் அழைக்கின்றார், என் ஆயுளை முடிக்கின்றார். ஒரு மாறி வருகின்றான், கல்பாப்பாய் தீருகின்றார். அப்பா
மகனே,
என்னவென்று தெரியவில்லை தந்தையே. எனக்கு நேரமாக எனக்கு பயமாக இருக்கின்றது அப்பா.
மகனே, பயப்படாதப்பா.
அப்பா அப்பா, இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை வந்து விட்டது தந்தையே.
சொல்லப்பா, சொல்லப்பா.
அப்பா, சின்னஞ்சிறு வயதிலிருந்து மகனே மகனே என்று நான் என்னை சீரம் சிறப்போடு வளர்த்தீர்கள். அயல் நாடு சென்றேன், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டு வந்து விட்டேன் அப்பா.
உண்மைதானப்பா?
ஆனால் நான் உங்கள் முகத்தை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பா. நான் தாயின் முகத்தை பார்க்க முடியாத பாவி அப்பா.
ஐயோ
அப்பா, தாயின் முகத்தை பார்க்க முடியாத பாவி அப்பா. நான் தாயின் மடி மீது நான் உறங்கியதே கிடையாது தந்தையே அப்பா. அதனால் நான் உங்கள் மடி மீது சிறிது நேரம் உறங்க வேண்டும் அப்பா.
அதனால மகனே, பாப்பா பாப்பா
அப்பா அப்பா அப்பா, பாருங்கள் தந்தையே, என்னை பெற்றெடுத்த தாய் என்னை வா மகனே வா மகனே என்று அழைக்கின்றார்கள் அப்பா.
மகனே, மகனே, என்னப்பா? யாரப்பா? ஐயோ,
அதோ பாருங்கள் அப்பா, அதோ பாருங்கள் அப்பா.
நினைக்காதப்பா. இல்லையப்பா, பயப்படாதப்பா. உடைய தந்தை அருகில் இருக்குது. என் செல்வமே, நீ பயப்படாதப்பா.
ஆகட்டும் அப்பா.
உறங்குப்பா, உறங்குப்பா.
அப்பா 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 அப்பா, அதோ பாருங்கள் தந்தை, ஐந்து தலை கருடாக என்னை துரத்திக் கொண்டே வருகின்றது அப்பா.
என்னப்பா, என்னப்பா? ஐயோ,
அதோ பாருங்கள் அப்பா.
இல்லப்பா, இந்த இரும்பு கோட்டைக்குள் காற்று கூட உள்ள நுழைய முடியாதப்பா.
அப்பா
உனக்கு ஆபத்து வராது, நான் பார்த்து கொள்கிறேன்ப்பா.
அப்பா, எனக்கு பயமாக இருக்கின்றது அப்பா. அப்பா, அன்பு காட்டி என்னை வளர்த்த தந்தையே, ஆசை தந்தையே போகிறேன்.
ஐயோ,
பண்பு காட்டி என்னை வளர்த்த தந்தையே, பாச தந்தையே போகிறேன். மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நான் பிறப்பேன் அப்பா.
மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நான் பிறப்பேன்.
மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நான் பிறப்பேன். ஒரு வருகின்றார், கை பாம்பாய் சீருகின்றார். அப்பா அப்பா
மகனே, செல்வமே, அப்பா, ஐயோ, ஐயோ, அப்பா, மகனே, மகனே, அப்பா, செல்வமே, செல்வமே, அப்பா, ஐயோ, அப்பா,
அப்பா அப்பா, என்னை பாம்பு கடித்து விட்டது அப்பா.
ஐயோ, மகனே, சிவமணி, என்னை விட்டு சென்று விட்டாயே அப்பா. அப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா. இந்த உலகில் நான் வாழ வேண்டும், இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி வாழ வேண்டும் என்று நினைத்தியே அப்பா. உன்னை காப்பாற்ற முடியாத பாவியாகிவிட்டேனே மகனே. சிவமணி, ஒரே மகன், ஒப்பற்ற மகன் என்று உன்னை தீர திருப்ப வளர்த்தேன் மகனே. ஐயோ மகனே, என் செல்வமே, என்னை விட்டு போய்விட்டாயே அப்பா. உன்னை எப்போது நான் பார்க்க போகின்றேன் மகனே? அப்பா, என்னை காப்பாற்றுங்கப்பா. இந்த உலகில் நான் உயிரோடு வாழ வேண்டும், என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறினாயே அப்பா. உன்னை காப்பாற்ற முடியாத பாவியாகிவிட்டனே, உன்னை காப்பாற்ற முடியாத பாவியாகிவிட்டனே மகனே, என் செல்வமே. அப்பா முனுசாமி அப்பா, இந்த கிராமத்தில் சீரம் சிறப்புடன் வாழ்ந்து நீங்கள் காலம் சென்று விட்டீர்களே அப்பா. இன்று என் மகனும் என்னை